இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் 15ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித விளாடிமிர் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த விளாடிமிர்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் ரஷ்ய நாட்டைச் சார்ந்தவர். இவர் வளர்ந்து பெரியவரானபோது இவருடைய தந்தை இவரை நோவ்கோரோத் என்ற பகுதியின் மன்னராக நியமித்தார். ஆனால் இவருடைய நெருங்கிய உறவினர்கள் இவருக்கு எதிராக கலகம் செய்ததால் இவர் அங்கிருந்து தப்பியோட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. தக்க காலம் வந்தபோது இவர் நோவ்கோரோத்தின் மீது படையெடுத்து அப்பகுதியை மீண்டுமாக ஆட்சி செய்ய தொடங்கினார். இதற்கு பின்பு இவர் பல நாடுகள் மீது படையெடுத்துச் சென்றார். பலரை கொன்று போட்டார். இப்படி இருக்கும் பொழுது இவர் கிறிஸ்துவின் போதனையை பற்றி கேள்விப்பட்டு மனமாறி நல்லதொரு வாழ்க்கை வாழத் தொடங்கினார். இதற்கு பின்பு இவர் இரண்டாம் பேசில் என்பவருடைய மகள் ஆன் என்பவரை மணந்து ரஷ்ய நாட்டின் அரசரானார். இவர் ரஷ்ய நாட்டின் மன்னரான பின்பு மக்களுக்கு நல்லதொரு ஆட்சியை வழங்கினார். நல்ல கல்வியை கொடுத்தார். பல பள்ளிக்கூடங்களையும் கோயில்களையும் கட்டி எழுப்பினார். மேலும் ரஷ்யாவில் கிறிஸ்தவம் தழைத்தோங்குவதற்கு மறைப்பணியாளர்களை ஊக்கப்படுத்தினார். இப்படிப்பட்டவர் ஒரு சில சதிகாரர்களின் சூழ்ச்சியால் கிபி 1015ஆம் ஆண்டு கொல்லப்பட்டார். இவ்வாறு கிறிஸ்துவை அறிந்து மனம் மாறி நல்லதொரு காரியங்களை மக்களுக்கும் திருச்சபைக்கும் செயலாற்றி ரஷ்ய நாட்டு கிறிஸ்தவர்களின் பாதுகாவலராக இருக்கின்ற இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரைப் போல் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.